Welcome back to our channel. So இந்த வீடியோல நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கப்பலை கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த வண்டிங்க tavera tavera டவேரான்னு. நம்ம tavera ஒரு வீடியோ போட்டிருந்தோம், திண்டுக்கல் கார்ஸ்லேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸுங்க. அதே மாதிரி அந்த வகையில் இன்னைக்கு மகிழ் கார்ஸ்லேருந்து ஒரு tavera பியூர் ஓன் போர்டுங்க, சரிங்களா? ஃபேன்சி நம்பர் நாற்பத்தஞ்சு, சரிங்களா? வண்டியோட நம்பர் டிஎன் நாற்பத்தஞ்சு, வண்டியோட நம்பர் நாற்பத்தஞ்சு, சரிங்களா? உங்களுக்கு ஃபேன்சி நம்பரோட இன்னைக்கு ஒரு வண்டி, ஒரு எல்டி மாடல் கிடையாது, ஒரு பேஸ் வேரியன்ட்டு, எல்எஸ் வேரியன்ட்டு, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்ற உண்மை என்ன பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகான் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத உண்மை ஒண்ணா பார்க்கலாம். சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, சவர்லைட்ல இருந்து tavera, ஒரு தரமான வண்டிங்க. ஒரு நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த வண்டி. ஒரு பத்து பேர் அடிச்சு பிடிச்சி உட்காந்து கிளம்பி ஒரு ஊரே ஏற்றிட்டு போகலாமுங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி. ஒரு டூர் போறீங்களா, பசங்க ஒரு பத்து பேர் இருக்கீங்களா, ஏற்ற வண்டி இந்த வண்டி தான், சரிங்களா? இப்போ டீடைல்ஸ் பார்ப்போமா. tavera ரெண்டாயிரத்தி பதினொன்று எல்எஸ் வேரியன்ட், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி, சரிங்களா? வண்டி டீ போர்டாக இருந்த சரண்டர் இரண்டர் எதுவுமே கிடையாது. பியூர் ஓன் போர்டு வண்டி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல கிடக்கு இந்த வண்டி, சரிங்களா? இப்போ வண்டியோட நாலு tyre condition overall body லுக்க லைவாக பார்க்கலாம். இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். சவர்லைட் tavera ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்ப்போம். சம் பியூர் ஓன் போர்டு வண்டிங்க உங்களுக்கு tavera. ஸோ tavera நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி போட்ட வீடியோக்குள்ள ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸுங்க திண்டுக்கல் கார்ஸ்ல இருந்து. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகிழ் கார்ஸில் ஒரு tavera பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் லைவாக ஓடி இருக்குங்க வண்டி, சரிங்களா? பியூர் ஓன் போர்டு வண்டி. ஸோ வண்டியோட இன்டீரியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபோர் கொடுக்கலாங்க, three point five to four கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி சரண்டர் எதுவும் கிடையாது, பியூர் ஓன் போர்டு வண்டி, சரிங்களா? வண்டியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது ஏசி. ஸோ நீ நேரில் வந்து பாருங்க, வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிரும். tavera நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த வண்டியில் ஒரு ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சரிங்களா? வண்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் மேட் உங்களுக்கு அடிச்சிருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா செட்டு போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆண்ட்ராய்டு செட்டு போடுறது அப்படின்னாலுமே நம்ம மகிழ் கார்ஸ்லேயே போட்டுக்கலாம். ஸோ அவங்க ஆண்ட்ராய்டு செட்டு, வண்டியோட இன்டீரியர்ஸு, எல்லா டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஸோ மகிழ் கார்ஸ்லேயே இதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்கள், வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷன்.
ஸோ டோர் பேடோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஸோ எல்லாமே இருக்குங்க இந்த வண்டியில், சரிங்களா? வாங்க வண்டியோட சென்டர் சீட்டுக்கு போய் பார்ப்போம். வண்டியோட சென்டர் சீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோங்க. ஸோ ரியர் சீட்டோட கண்டிஷனும் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. எந்த இடத்துலையும் கிளியர்லாம் கிடையாதுங்க. சீட் கவர் அப்படியே பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருக்குது. நீங்கள் சீட் கவர்லாம் போடணும் அவசியமே இல்லை. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டுற கண்டிஷன் தான். நீங்கள் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கூட செலவு பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க வண்டியை, சரிங்களா? பின்னாடியும் பாருங்க, உங்களுக்கு லாங் ஷீட் தான் போட்டிருக்காங்க. பின்னாடி நாலு பேர், இங்கே ஒரு மூணு பேர், நாலு மூணு ஏழு, முன்னாடி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது பேர் உட்காந்துக்கலாம். ஸோ முன்னாடி எப்பவுமே இந்த இந்த இடத்துல ரெண்டு சீட்டு வருங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு தான் இருக்குது. நல்லா இருக்குங்க வண்டி பார்க்க. வாங்க வண்டிக்கு ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். டிவி பார்த்தீங்கன்னா இருக்குது. வண்டி டிவி ஒர்க்கிங்கா என்னன்னு இல்லை, டிவி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கிடையாதுங்க. நான் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு இது எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு ஒரு ஆண்ட்ராய்டு செட்டுங்க சூப்பராக வாங்கி மாட்டிக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கம்மியான லோ பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவும் வேணும் உங்கள் காருக்கு. நீங்கள் கார் வாங்குறது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் காரில் ஆண்ட்ராய்டு செட் மாற்றுறீங்க, சீட் கவர் மாற்றுறீங்க, ஃப்ளோர் மேட் அடிக்கிறீங்க, ஸோ என்ன டெக்கரேஷன் பண்ணணுமோ ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ் கார்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத கேட்டுக்கலாம். வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வீடியோக்கு முன்னாடி போய் பார்ப்போம். நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க. ஸோ செவர்லே Tavera. So விருப்பப்பட்டு கேட்டுட்டு இருந்த ஒரு டென் சீட்டுங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், நாலு tyre condition, overall body look, so எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. வண்டியோட இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. எந்த ஒரு அப்நார்மலான நாய்ஸ், எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா வரல. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். Tavera ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கும், பியூர் ஓன் போர்டு வண்டி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்குது. எஃப்சி அடுத்த ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, ஸோ இந்த வண்டிக்கு அவங்க இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குன்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு எக்ஸ்ட்ரா இந்த வண்டியில் டவுட்ஸ் இருக்குது, நான் இல்லை இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் ஒன்பது மணியில் கால் பண்ணி நைட் ஒன்பது மணிக்குள்ள கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, ஓகேவா? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸ்டு கிடையாது, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டியை பாருங்க. நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு சின்ன நெகோஷியபிள் வந்து ஒரு பெரிய நெகோஷியபிள் பிக், அது வந்து உங்களோட லக்கை பொறுத்து இருக்குது, சரிங்களா? உங்கள் லக்கை பொறுத்து இதுல இருந்து ஒரு பெரிய நெகோஷியபிள், சின்ன நெகோஷியபிள் இருக்கும், ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட என் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல கார்லாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் கனெக்ட் பண்ணுங்க, ஓகேவா? அடுத்து போற நல்ல வீடியோ ஸ்டேட் மக்களை லவ் you. அடுத்த போற வீடியோ பார்க்கலாம்.